அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரெய்கி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். நாம் இன்னைக்கு ஒரு புது ரகமான தியான முறை புத்தர் அவர்கள் அறிமுகப்படுத்தி ஓசோ அவர்கள் வகுப்புகளாக மாணவர்களுக்கு நடத்திய ஒரு தியான முறை, நிழல் பேசும் தியான முறை, சாயா மெடிடேஷன், சாயா தியானம் என்று அதற்கு பெயர். இது நம்மளுடைய நிழலுடன் நாம் பயிற்சி செய்து பேசக்கூடிய ஒரு அற்புதமான முறை. இதனால் நிறைய நன்மைகள் இருக்கிறது. முதல்ல சாயா என்றால் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். சாயா என்றால் Saya meditation, the shadow meditation, the shadow communication meditation என்பது ஆழ்ந்த தியான நிலைகளில் நம்முடைய நிழல் சக்தி, ஷேடோ கான்சியஸ்னஸ் அல்லது சாயா சக்தியுடன் ஆன்மீக தொடர்பை ஏற்படுத்தும் ஒரு உன்னதமான தியான முறையாகும். இது திகைப்பூட்டும் ஆன்மீக சம்பவங்களை தரக்கூடியது. இதற்கு நம்முடைய உடல் நிலைமைக்கேற்ப தோன்றும் சாயல் மட்டுமல்ல, இது நம்முள் உள்ள மறைஞானத்தின் ஒரு சின்னமாகும். சாயா சக்தியை முழுதும் அறிந்து கொண்டால் அது ஒரு குருவாக கூட செயல்படுத்த முடியும். இந்த தியானம் நம்முள் உள்ள அடங்கிய உணர்வுகளுடன் தொடர்பு கொள்ள உதவுகிறது. சாயா மெடிடேஷன் ஆன்மீக சாயாவுடன் உரையாடுவதற்கான ஒரு திறவுகோல். இது நம் பூர்வ ஜென்மங்களின் நினைவுகளை தூண்டும் திறன் கொண்டது. சாயா சக்தி என்பது நம்முடைய அகசாயலான ஆவிகளின் பிரதிபலிப்பாகும். இந்த தியானம் நம் பயங்களை எதிர்கொள்ள உதவுகிறது. ஆழ்ந்த அமைதி நிலையை ஏற்படுத்துகிறது. இரவு நேரங்களில் மெதுவான ஒளியில் அல்லது சந்திர ஒளியில் இது சிறப்பாக செயல்படக்கூடியது. நிழலுடன் பேசும்போது நாம் நம்மையே பார்த்து பேசுவது போல இருக்கும். நிழல் பேசும் தியானம் என்பது ஒரு வகையான அகக்குரல் தியானமே ஆகும். இதை கண் திறந்து சாயாவை பார்க்கும்படி செய்யலாம் அல்லது கண்மூடி சாயா உருவத்தை மனக்கண்ணில் காணலாம். நிழல் என்பது எப்போதும் நம்முடன் இருப்பதால் அது நம் அருகாமை ஆன்மா போல் கருதப்படுகிறது. சாயாவுடன் பேசும்போது நம்முள் உள்ள மறைந்த உண்மைகள் வெளிப்படும். சாயா மெடிடேஷன் நமக்குள் உள்ள இருளையும் ஒளியாக மாற்றக்கூடியது. இது நமக்கு தன்னம்பிக்கை மற்றும் தெளிவை தரக்கூடியது. சிலர் இதை தெய்வீக வழிகாட்டுதலுக்காக பயன்படுத்துகிறார்கள். சாயா சக்தி நமக்கு அறிவுரை தரக்கூடிய ஒரு வெளிநிலை உருவாக்கமாக தோன்றும்.
இந்த சாயா மெடிடேஷனில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் இந்த தெய்வ சங்கற்பங்களுடன் உரையாடி அதற்குரிய விடையை பெற முடியும் மற்றும் மற்றவருடைய மனதில் இருப்பதை உடனே அறிந்து கொள்ளவும் முடியும். இதை வைத்துத்தான் குறி சொல்பவர்கள் தங்களுடைய குறி சொல்லும் திறமையை 100% தேர்ச்சி என்ற நிலையில் சொல்கிறார்கள். சாயாவினுடைய உரையாடல் நாம் நம் கூறாக உண்மைகளை கூறும் வாய்ப்பு அது. இது ஒரு ஆவி தொடர்பு தியானத்தில் ஒன்றாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு நிழலும் அதன் சொந்த ஆழம் கொண்டது. தியானத்தில் சாயா ஒரே மாதிரியாக இல்லாமல் வடிவம் மாறி தோன்றும். சாயாவுடன் பேசும்போது அதனுடைய பதில்கள் மனதில் தோன்றும் எண்ணங்களாக வரும். சாயா மெடிடேஷனில் நாம் கேட்க வேண்டிய 3 முக்கிய கேள்விகள்: நீ என் வாழ்க்கையில் ஏன் இருக்கிறாய்? எனக்கு என்ன சொல்ல வருகிறாய்? என் பயங்களை எப்படி எதிர்கொள்வது? இதில்தான் ஆன்மாக்களுடன் பேசக்கூடிய சிஸ்டங்களும் மீடியாக்களாக இருந்து சொல்லக்கூடிய விஷயங்களும் ஒருவர் சுய கணிப்பு தெய்வங்களுடைய வீரபத்திரசாமி, முனியப்பன் சாமி இவருடைய சாமியார்கள் நம்முடைய நிலைமைகளை அப்படியே கூறுவதனுடைய காரணம் இந்த சாயா நிழல் பேசும் தியானம் மூலமாகத்தான். அவர்களால் நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்க முடியாது. இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளை நம்மை பார்த்தவுடன் நம்முடைய நிழலை கேட்டு சொல்லக்கூடிய தகுதி கொண்டவர்கள். இது ஆன்மீக பரிமாணத்தை வேகமாக மாற்றும் ஒரு சக்தி நிலையுடையது. சாயா ஒரு குருவாக செயல்படக்கூடியது. தியானத்தின் போது கண்ணீரோடு உணர்வு வெளிப்பாடுகள் வரலாம். சாயா தியானம் செய்யும் இடம் அமைதியாக இருப்பது முக்கியம். நிழலை ஒரு நண்பனாக பாவித்து பேச வேண்டும். தியானம் முடிந்த பின்பு பதில்கள் பற்றி எழுதி கொள்ள வேண்டும். நிழலுடன் உரையாடும் போது பயமில்லை என்ற நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். இது சக்கர சுத்திகரிப்பு தியானத்திற்கும் உதவி செய்யும். நிழல் தியானம் சுயநலம், கோபம், பொய் ஆகியவற்றை கண்டறிய உதவுகிறது. சாயா ஒரு தீர்க்க தரிசன தூதராக செயல்படலாம். இந்த தியானம் பித்ருதோஷ நிவாரணங்களுக்கு சிலர் பயன்படுத்துகிறார்கள். நிழல் தியானத்தின் சிலர் கடந்த கால உயிர்ப்புடன் தொடர்பு கொள்கிறார்கள். இது ஆவி சிகிச்சையில் ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் ஒரு பகுதியாக செயல்படுத்த முடியும். சாயா சிந்தனை என்பது உள்ளார்ந்த ஒரு வழிகாட்டி. இந்த தியானம் நம்முள் சாமர்த்தியத்தை மேம்படுத்துகிறது. சாயா தியானம் மேற்கொள்ளும் முன் நிலை காத்தல் அவசியம். தியானத்திற்கு முன்னர் தீபம் ஏற்றி நிழலுக்கு நன்றி சொல்லுவது நல்லது. சாயா சக்தியுடன் பேசுவது தெய்வத்துடன் பேசுவது போல் உணர முடியும்.
நிழல் தியானம் நம்மை எதிலும் ஒளி வழி காட்டக்கூடியது. சாயா தியானம் நம்மை மெதுவாக ஆன்மீக ரீதியில் வளர்க்கக்கூடியது. இது ஒரு ஞான யோகம். சாயா தியானம் நம் உயிருடன் பிணைக்கப்பட்டிருக்கிறது. இதை தினமும் நாம் 15 நிமிடம் செய்வது நல்லது. தியானத்தின் போது தோன்றும் பதில்களை மாறாமல் எழுதி வைத்து கொள்ள வேண்டும். நிழலுடன் உரையாடுவது நம்முள்ள உண்மையான நான் என்ற உடன்பாட்டு உரையாடை உணர்வு கொண்டது. இந்த பயிற்சியினுடைய முக்கியமான குறிப்புகள் என்னவென்றால், இந்த தியானம் எல்லோரும் உடனடியாக உணர முடியாது. ஆனால் பயிற்சியின் மூலம் ஆழமாக உணரலாம். பயம், சந்தேகம் அல்லது குழப்பம் ஏற்பட்டால் தியானத்தை சிறிது காலம் நிறுத்தி கூட வைக்கலாம். நம்முடைய மூல வேதங்களாகிய ரிக், யஜு, சாமம், அதர்வணம் ஆகிய வேதங்கள் கூட இந்த சாயா பயிற்சியை, நிழலில் பேசும் பயிற்சியை சொல்லியிருக்கிறது. சாயா புருஷ நெரிசனம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாரிலொத்த நிலத்த கண்வான் கணமற்றாட் பத்தடியும் குலையாம் பருவதன்னின் சீரிய மெய்நிழல் கழுத்து கை கால் சென்னி சிமிட்டிப் பார்த்திமையாங் கழுவான் பார்க்கின்ற கூருவம் பொன் கண்டறியா செல்வம் பிள்ளை என்று கூறுகிறார்கள். பூமியிலே மேடுபள்ளம் இல்லாத இடத்தில் ஆகாயத்தின் மேக மறைவில்லாமல் இருக்கக்கூடிய வெயில் காயும் பொழுது தன்னுடைய நிழலின் 5 அடி நீளம் முதல் 10 அடிக்குட்பட்ட தருணத்தில் தான் இந்த நிழல் முகவாய் நின்று கைகள் இரண்டையும் தொங்கவிட்டு கண்கள் களிமையாமல் அந்த நிழல்களை கழுத்து, கைகள், கால்கள் இவ்வுறுப்புகளின் லோரை பார்த்து அப்படியே இமைக்காமல் ஆகாயத்தை பார்த்தாங்கே அவனுருவம் தோன்றும். அந்த உருவம் பொன்னிறமாய் இருந்த அவனுக்கு செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லிட்டு யோக நூற்கள் சொல்லுது. இதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னு சொன்னால், நாம் ஒரு சமமான பூமியில் மேடு பள்ளம் இல்லாத ஒரு இடத்துக்கு போகணும். அந்த இடத்துல நிச்சயமாக வெயில் காயணும், வெயில் படணும், நம்மளுடைய நிழல் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியணும். இந்த சாயா பயிற்சியானது மிக மிக அற்புதமான பயிற்சி தான். எளிதான பயிற்சி இது, சாதாரணமாக எளிதான பயிற்சி. ஒரு 5 அடி அல்லது 6 அடி நிழலுக்குட்பட்ட அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய நிழல் வந்து பார்க்கணும். கொஞ்சம் சிறிய நிழலாக இருக்கக்கூடாது, பெரிய நிழலாக இருக்கணும். 5 அடி 6 அடி அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய உயரத்துக்கு தகுந்தாற் போல் நிழலே கீழே உழுவுற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். ரொம்ப குறுகலாக இருந்துச்சுன்னா அந்த நிழல் கூட நம்ம பேச முடியாது. அதனால் ரொம்ப நீளமாகவும் இருக்கக்கூடாது. நம்ம காலை அல்லது காலை ஒரு 10 மணி 11 மணியினுடைய சாயா நிழல், 3 மணி 4 மணியுடைய சாயா நிழல் மிக பொருத்தமாக இருக்கும் என்று யோக நூற்கள் சொல்கிறது.
இந்த சாயா நிழலை நாம் கண்ணிமைக்காமல் பார்க்க வேண்டும். எவ்வளோ நேரம் பார்த்தாலும் பரவாயில்லை. கண்கள் சிமிட்டக்கூடிய நிலை வந்தால் தாராளமாக சிமிட்டி கொள்ளலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்முடைய கை கால்கள் உறுப்புகள் எல்லாமே கீழே தளர்வாக இருக்கணும். அப்படியே இமைக்காமல் நம்ம வானத்தை பார்க்கணும். பிறகு நிழலை பார்க்கணும். நிழலை ஒரு நிமிடம் பார்த்துட்டு வானத்தில் அதே நிழலை நாம் பாவஸ்பந்தனான்னு சொல்லுவோம். அந்த நிழலையே நாம் உருவாக்கணும், வானத்தில் உருவாக்கி பார்க்கணும். இந்த மாதிரி உருவாக்குறதுனால மிக எளிதில் மிக வேகமாகவே அந்த நிழலானது கீழே இருக்கக்கூடிய நிழல் மேலேயும் தெரியும். இது அனுபவபூர்வமாக சித்தர்கள் சொன்ன முறை. எனவே அது கட்டாயம் இது அப்படியே இருக்கும். இந்த பயிற்சி அதிகமாக அதிகமாக நம்மளுடைய இந்த சாயாவானது ஒரு உருவமாகவே நிழலாக இருந்து பேசக்கூடியது, பிறகு ஒரு உருவமாகவே நமக்கு அருகில் இருந்து நம்ம கூட பேசும். அது மற்றவருடைய கண்கள் தெரியாது. நம்ம கூடயே படுக்கும், நம்ம கூடயே சாப்பிடும், நம்ம கூடயே இருக்கும். ஏன்னா அது நம்மளுடைய உணர்வு, அது நம்மளுடைய மறு பிரதிபலிப்பு தான் அது. அதனால் பயப்பட வேண்டியது அப்படின்றது எதுவுமே கிடையாது. மேலும் இந்த முறையை வச்சு தான் முனியப்பன் சாமி, அப்புறம் இன்னும் இருக்கக்கூடிய வீரபத்ர சாமி ஆடிகள், அப்புறம் இன்னும் எப்படிப்பட்ட சாமி ஆடிகளாக இருந்தாலும் இந்த சாயா நிழல் கூட நிழல் பேசும் தியானத்தில் சக்ஸஸ் பண்ணிட்டு தான் அவங்க செய்கிறாங்க. தெய்வம் என்றைக்கும் நம்மக்கிட்ட வந்து பேசாது அப்படின்ற நிலையை நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னும் இந்த நிழல் பேசும் தியானம் சாயா தியானத்தில் ஒரு நன்மை உண்டு. இது அந்த வேதத்தில் என்ன சொல்லியிருக்கு, சித்தர்கள் சொல்லியிருக்கிறது என்னன்னா, காட்டிய கனிலரங்கனுக்கு முன் பின்னேக கடிபுனல் வாய்கொண்ட கல்வான் களங்கமற்றல் பூட்டிய நீர்த்துகள் பிறக்க உமிழ்ந்தால் வானில் பெருந்தில்லையிலிருந்து உருவாய் பொலிந்து தோன்றும் மீட்டிய வில்லுருவத்தே யாண்டு வாழ்க அப்படின்னு சொல்லுது. வானிலை களங்கமில்லாத சூரியன் ஒளியில் மாநிலத்தை விட்டு தாழ்வான நிழல், இப்படிப்பட்ட யாதொரு நிழல் தனக்கு முன்னிருக்க சரம் பார்க்கிறவன் முன்னின்று தன்னுடைய வாய் நிறைய நீரை எடுத்துக்கொண்டு சூரிய ஒளியில் அதை ஒரு பனித்துகள் மாதிரி தூவனா அதிலிருந்து கூட அந்த உருவம் நம்மக்கிட்ட பேசும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய இதில் நிறைய முறைகள் இருந்தாலும் இந்த நிழல் பேசும் தியானம் மிக எளிமையான தியானம் தான். இது என்ன பயப்பட வேண்டியது ஒன்றும் இல்லை, ஆவிகளோ அல்லது வேறு எதுவும் இல்லை. இது நம்முடைய ஆன்ம தியானம் தான் அது. இந்த சாயா நம் உணர்வுகளின் பிரதிபலிப்பு தான். அதனால் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சாயா எப்பொழுதும் வெளியிலிருந்தும் பேசும், ஆனால் அது நம்முடைய உள்ளுணர்வு தான். சாயா உணர்வு வலிமை பெரும்பாலும் நம்முடைய மனநிலையை பிரதிபலிக்கக்கூடியதாக தான் இருக்கும். சாயா நமக்குள் உள்ள ஒரு விலங்கு மனதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிலை தான். அது எப்போதும் நமக்கு எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய குரலாக இருக்கும். சாயா நம்மை தனிமையில் பேச வைக்கிறது, ஆனால் உண்மையை பேச வைக்கிறது. நம்மை விட்டு போகாத சக்தி அது நம்மளுடைய ஒரு பகுதி. அந்த சாயாவை அனுபவிக்க யதார்த்த மனநிலை வேண்டும். உண்மையான சாயா உரையாடல் உணர்ச்சி அழுத்தம் தரும். அது மன அழுத்தம் நீங்கும் பரவச நிலைக்கு நம்மை அழைத்துச் செல்லும். சாயாவுடன் பேசும்போது நம்முள் உள்ள அடக்கப்பட்ட ஆசைகள் வெளிப்படும். சாயா நமக்குள்ள விபரீத எண்ணங்களையும் வெளிக்கொணரும். இது நம்மை சுத்தமாகவும் ஆன்மீக தீர்வாகவும் கொண்டு வரும். சாயா உள்குழந்தையுடன் தொடர்பு ஏற்படுத்தும். சாயா மனம் மற்றும் ஆன்மா இடையே பலம் போடும். நம்முள் உள்ள குற்ற உணர்வுகளை சாயா தெரித்து வைக்கும். சாயா நம்மை ஆழத்தில் பார்த்து உணர செய்யும். சாயா நாம் மறந்த நம் இன்னொரு முகம். இதை வந்து யோகிகள் கூட இந்த முறையை தான் பயன்படுத்துகிறாங்க. நிறைய தங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய சக்திகளை அதிகப்படுத்திக்கிறதுக்கு இந்த சாயா பேசும் தியானம், நிழல் பேசும் தியானம், இதில் வந்து வெற்றி கண்டு தான் வந்து நம்மளை பற்றி சாதாரணமாக, அதாவது மைண்ட் ரீடிங் அப்படின்னு சொல்லுவாங்க, நம்மளுடைய மனதை படிக்கக்கூடிய சக்தி இந்த நிழல் பேசும் தியானத்தில் நாம் சீக்கிரமாக அடைய முடியும். சர்வசாதாரணமாக ரொம்ப எளிமையாக ஒரு 20-30 நாட்கள்லேயே இதனுடைய முழு தன்மைகளும் தெரிய வரும். அதுக்கு பின்னாடி நமக்கு ஒன்று ஒன்றும் இன்ட்ரெஸ்ட்டாக நமக்குள்ளேயே தோணக்கூடிய விஷயம் மற்றவங்ககிட்ட கேட்டால் கரெக்ட் அப்படின்னுவாங்க. இதுதான் இந்த சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், தபசிகள், இப்போ இருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகள் எல்லாம் இந்த முறையை தான் கடைபிடிக்கிறாங்க. இது ஒரு ஆன்ம சுய ஆய்வுக்கு மிகுந்த மூலதனம். சாயா வழியாக நான் யார் எனும் கேள்விக்கு தீர்வு காண முடியும். சாயா தியானம் மன நெருக்கடி மற்றும் அனைத்து விஷயங்களையும் சரி செய்கிறது. பூர்வ ஜென்ம நினைவுகள் கூட சாயா வழியாக தெரிந்து கொள்ளலாம். சாயா அனுபவம் நம்மை அழைக்கும் நேரத்தில் மட்டுமே நம்மிடம் திறக்கப்படும். சாயா தியானத்தினுடைய எனர்ஜி எப்படின்னு சொன்னால், ஆண்கள் பெரும்பாலும் உணர்வுகளை அடக்கும் சாயா அவற்றை வெளிக்கொண்டு வரக்கூடிய அற்புதமான ஒரு சக்தி. ஆண்களுக்கான சாயா தியானம் ஆண்மை சக்தியை எதிர்பார்த்து தேடுகிறது. சாயா தியானம் ஆண்கள் தங்கள் உண்மையான ஆளுமையை உணர செய்யும். இது அடக்கப்பட்ட உணர்வுகளுக்கு ஒரு வாய்ப்பு தரும். ஆண் உடலில் உள்ள தாமசீக சக்திகளை தூண்டுகிறது. சாயா தியானம் அடக்கப்பட்ட பாலுணர்வு, கோபம் போன்றவற்றை சுத்திகரிக்கிறது.
ஆண்கள் மன உறுதி பெருக்கும் இந்த தியானத்தை சரியாக செயல்படுத்த முடியும். ஆண் மனது தனது நிலையை வெளிக்கொண்டு வர இந்த சாயா ஒரு சிறந்த வழி. சாயா தியானத்தின் ஆண்கள் தங்கள் ஆழ்ந்த ஆண்மைத்தன்மையை உணர முடியும். சாயா வாயிலாக புரிந்து கொள்ளப்படாத தன்மைகளெல்லாம் வெளிப்படும். பிதா விஷயங்களில் உள்ள உறவு பிரச்சனைகள் வெளியே வரும். சாயா தியானம் ஆண்களின் உண்மையான பதில்கள் இல்லாத பகுதியை வெளிக்கொண்டு வரக்கூடியது. இப்படி நிறைய ரகசியமான விஷயங்களை எல்லாத்தையும் இந்த சாயா தியானம் கொண்டு வரும். நிழல் இல்லாமலேயே வீட்டுக்குள் செய்யும் நிழல் பேசும் தியானம் சாயா தியானம். இது இரவு நேரம் ஒரு மெதுவான விளக்கோடு அமைதியான இடத்தில் அமர்ந்து செய்யக்கூடிய தியானம். இதனுடைய மெதுவான தாமசமான மெட்டா இசை ஏதோ ஒன்று நம்ம வச்சுக்கலாம், அல்லது தீபம் ஒன்று சாயாவை உருவாக்க உதவக்கூடிய ஒரு தீபத்தை வச்சுக்கலாம். கண் திறந்த நிலையில் சாயாவை பார்த்து கொண்டு மூச்சை ஒட்டிய மனதுடன் இருப்பது முதல் நிலை. நான் உன்னை அறிய விரும்புகிறேன், என்னுடன் பேசு என்று மெதுவாக கூற வேண்டும். இது முதல் நிலை. இது சாயாவுடன் பேசக்கூடிய இரண்டாவது படிநிலை. இது வீட்டுக்குள்ளேயே நம்முடைய வீட்டிலேயே செய்யக்கூடியது. நாம் சாயாவை கூப்பிடக்கூடிய நிலை. நான் உன்னை அறிய விரும்புகிறேன், என்னுடன் பேசு என்று மெதுவாக கூற வேண்டும். அவர்கள் மனதில் தோன்றும் சாயா உருவத்துடன் மனக்கண்ணில் பேச சொல்லவும். என் பயம் என்ன, என் வாழ்க்கையில் மறைந்த உண்மை என்ன, நான் யார் என்ற கேள்விகளெல்லாம் சாயாவிட்ட கேட்டால் கரெக்டான பதில் வரும். அழுகை, சப்தமில்லாத புலம்பல், இரவில் நடந்த கனவுகள் இவை அனைத்தும் சாயா அனுபவங்களாகத்தான் இருக்கிறது. இதை கட்டுப்படுத்தாமலேயே அனுபவிக்க செய்யலாம். அவர்கள் என்ன பார்த்தார்கள், என்ன கேட்டார்கள், என்ன பதில் வந்தது என்பதை எழுத சொல்லலாம். இந்த முறை மிக அற்புதமான முறை. நிறைய பேர் கனவுல விளக்கங்கள் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது கூட இந்த முறை தான். பதில்கள் உடனே வராவிட்டாலும் மனதில் வைக்க சொல்லவும். இதற்கான பதில்கள் கனவுகள், சின்னங்கள் அல்லது எதிர்கால நினைவுகளாக கூட வெளிவரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஆண்கள் தனிமையில் தியானம் செய்யும் போது உணர்ச்சி வெளிப்பாடு அதிகம் இருக்கும். சாயா தியானமானது நெருக்கடியான ஆண் ஆவி உறவுகளை தீர்க்கும் சக்தி கொண்டது. வாரத்திற்கு 7 நாள்னா 7 நாளுமே இந்த சாயா தியானம் ஒரு 10-15 நிமிடம் செய்தால் போதுமானது. இந்த நிழல் பேசும் தியானம், சாயா நிழல் பேசும் தியானம் மிக அற்புதமான ஒரு வழிகாட்டுதல். இன்னும் ஒரு குறிப்பாக சொல்ல போகணுன்னா இந்த தியானத்தை பற்றி நிறைய பேர் தெரியாமல் கூட இருக்கிறாங்க. எனவே இது ஒரு அறிமுகம்.
இந்த சாயா தியானத்தை தாராளமாக எல்லோரும் செய்யலாம். ஏன்னா இதிலிருந்து தான் நம்முடைய சக்திகள் வெளிப்பாடுகள் இருக்குது. ஒரு தியானத்திலிருந்து ஒரு சக்திகள் வெளிப்படுறது சாயா தியானத்தின் மூலமாக எளிதாக சக்திகளை பெற முடியும் என்பது ஒரு திண்ணமான உண்மை. இதெல்லாம் புத்தர் ஏற்படுத்திய தியான முறை. ஓசோ இதை மாணவர்களுக்கு வகுப்பாக நடத்தி நிறைய பேர் நிழல் பேசும் தியானத்தை சக்ஸஸ் பண்ணி அவர்களுடைய நிழல்களுடன் பேசி தங்களுடைய வாழ்க்கையில் முன்னால் நடந்த நிகழ்ச்சிகளும் பின்னால் நடக்கப் போகும் நிகழ்ச்சிகளை கூட இந்த சாயா தியானத்தின் மூலம் செய்யலாம். நம்முடைய ஆன்மாவினுடைய ரகசியங்கள், நம்முடைய முற்பிறவினுடைய ரகசியங்கள்லாம் இதில் சர்வசாதாரணமாக தெரிஞ்சிக்க முடியும். இது ஒரு அற்புதமான தியான முறை. இந்த பயிற்சி முறையை நாம் தொடங்குவதற்கு இப்போதே தொடங்கலாம். இதுக்கெல்லாம் கால நேரம் கிடையாது என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.